என் அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் சிப்பிக்குள் முத்து வித்தியாசமான தலைப்போடு, இயேசுவுக்கு மகிழ்ச்சியா துக்கமா? லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம், எப்படி? ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுமா? பரலோகம் சந்தோஷப்பட்டால் இயேசுவுக்கு மகிழ்ச்சியா துக்கமா? இயேசுவுக்கு மகிழ்ச்சி தான். அதே போல ஒரு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விற்று பின் விட்டு பின்மாறி போகிற ஒரு மனிதனை குறித்து பரலோகம் துக்கப்படுமா சந்தோஷப்படுமா? இதில் என்ன சந்தேகம்? துக்கம்தான் படும். இயேசு கிறிஸ்துவுக்கு இது மகிழ்ச்சியா துக்கமா? சொல்லுங்களேன். நமக்கு சில நேரங்கள்ல அது மகிழ்ச்சியாக தோன்றலாம், ஆனால் இயேசுவுக்கு அது மகிழ்ச்சி அல்ல, துக்கம். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு துக்கப்படுத்தும் ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கும் போது நாம நல்ல கிறிஸ்தவர்களாக ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை உண்மையாய் நேசிக்கும் கிறிஸ்தவர்களாக இருந்தால் சந்தோஷப்பட மாட்டோம். ஏன்னா ஆண்டவருடைய கோபத்தை ஒருவன் சுமந்து நிற்கிறான் என்று சொன்னால் அவர் பழி வாங்குவதற்கோ தண்டிப்பதற்காகவோ அந்த கோபம் அவன் மேல் வரவில்லை, அவனை பண்படுத்துவதற்காக, கர்த்தருடைய பயம் அவனுக்கு வர வேண்டும் என்பதற்காக, அவனை சீர்படுத்துவதற்காக, அவனை செப்பனிடுவதற்காக. ஒரு கிணறுல நல்ல தண்ணி ஊறுதுங்க, நல்ல தண்ணி ஊறுற ஒரு கிணறு, அதுல குளமும் அதாவது குப்பையும் செடிகளும் கொடிகளும் நிறைந்திருந்தால் அந்த கிணத்துக்கு சொந்தக்காரன் வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணுவான், தண்ணி நல்லா வந்து அவன் பயன்படுத்துவதற்கு. அதே போலதான் ஒரு விவசாயி ஒரு நிலத்தை நல்ல கலப்பையை வச்சு ஆழமாக உழுகிறான்னா அந்த நிலத்தில் விதை விதைக்க போகிறான். அந்த நிலத்தில் விதைக்கிற விதை நல்ல வேர்களை விட்டு நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. நம்முடைய ஆண்டவரும் அப்படித்தான் ஒரு காரியத்தை செய்கிறார் என்றால் அது அவருடைய வேலை. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, நியாய பிரமாணிகர், அவர் அப்பழுக்கு இல்லாதவர், அவர் நீதிமான், அவர் பரிசுத்தம் உள்ளவர், பரிசுத்தர் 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 என்று இடைவிடாமல் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். அவருடைய வேலையை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் சேர்த்துக் கொள்வேன் என்கிற ஆண்டவர் சேர்த்துக் கொள்வார். ஆனா அவருடைய வேலையை நம்ம எடுக்க வேண்டாங்க.
விபச்சாரிய கல்லெறிவதற்கு எல்லாரும் வர்றாங்க. இயேசு பர்மிஷனே கொடுக்கிறார். ஒன் ஒன்னுல யார் நீதிமானோ நல்லவனோ கல்லை முதல் கல்லை எடுத்து எரிப்பா, பர்மிஷனே கொடுக்கப்படுகிறது. ஆனால் எரியலையே. ஏன்னா இயேசு கிறிஸ்து அருகில் இருந்தாருங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து தூரத்தில் இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் பாவங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இயேசு கிறிஸ்து பக்கத்துல இல்லாததுனாலதான் எல்லார் கையிலையும் கல் இருக்குதுங்க. கல்லை கீழே போட்டுட்டு ஜெபிக்கணும். ஏன் தெரியுமா? பரலோகத்துல துக்கமா சந்தோஷமா இந்த நேரம் ஒரு ஒரு நல்ல மனம் திரும்பின ஒரு நல்ல ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம், அல்லது ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்தவர்களாக இருக்கலாம், இல்ல ஆண்டவருக்குள்ள ஆரம்பத்தில் ஃபயரா இருந்திருக்கலாம், இப்போ உலகம் பின்மாற்றத்திற்குள்ளாக போயிருக்கலாம். அவர்களை கண்டு நாம் சிரித்தால் ஆண்டவர் நம்மை கண்டு சிரிப்பார். வேதம் தெளிவாக சொல்லுகிறது பாருங்களேன். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பதினேழாவது வசனம், உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும் போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக, கர்த்தர் அதை காண்பார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் துக்கப்படுகிற விஷயத்துக்கு நம்ம துக்கப்படாம சந்தோஷப்பட்டோம்னா ஆண்டவருடைய இதயத்தை மேலும் துக்கப்படுத்துகிறோம். சிலுவையிலே தொங்கிய இயேசு தாகம் தாகம் என்றார். தாகத்திற்கு காடி கொடுத்த போது அவர் குடிக்கவில்லை. அவருடைய தாகம் ஆத்தும தாகமாக இருந்தது. நீ மறுபடியும் ஆத்துமா மேல அக்கறை இல்லாம நீ சந்தோஷப்பட்டு பட்டாசு வெடிச்சு களி கூர்னேனா அவரை மீண்டும் மீண்டும் சிலுவையிலே தாகத்தோடு தொங்க விடுகிறாய். தானியேல் நல்லா வாழ்றாங்க. நல்ல எப்படி பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனா இருக்கிறான். தானியேலுக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்குது. அவனை ராஜ்யம் முழுவதும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்து கொண்டிருக்கிறான். சொகுசான வாழ்வு. இந்த நேரத்துல அவனுக்கு ஒரு நியூஸ் வருது, எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறித்தீர் நிறைவேற, அதாவது சாரி, தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கேள்விப்பட்ட உடனேயே என்னாச்சு தெரியுமா? புஸ்தகத்தின் மூலம் அறிஞ்சு கொள்கிறாரு. இஸ்ரவேலுக்கு கர்த்தருடைய கோபத்தை சுமந்து நிற்கிறாங்க இஸ்ரவேலர்கள்னு. உபவாசம் பண்றாராம், ரெட்டுலையும் சாம்பல்லையும் உட்கார்றாராம், செவம் பண்றாராம், விண்ணப்பம் பண்றாராம். அது மட்டுமல்ல, நான் எங்கள் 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 தான் தப்பு பண்ணது மாதிரி வேதம் சொல்லுதுங்க இருபத்தி மூன்றாவது வசனத்துல, தானியேல் ஒன்பது இருபத்தி மூணுல, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கிய போதே கட்டளை வெளிப்பட்டது. ஆண்டவருக்கு பிரியமான தானியேல் ஏங்க இப்படி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ணி தானே பாவம் செய்தது போல, அந்த அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்களேன், தானே குற்றவாளியை போல அறிக்கை பண்ணி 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 ஜெபிக்கிறாருங்க. இதை பார்த்து கொண்டு தாங்க முடியாமத்தான் நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கிய போதே கட்டளை வெளிப்பட்டது என்று கர்த்தருடைய வார்த்தை. எதுக்காக இப்படி ஜெபம் பண்ணாரு? நீங்க பாவம் செஞ்சிருக்கீங்கப்பா, அதனால தண்டனை உங்களுக்கு அனுபவிச்சுக்கோங்கன்னு சொல்லி சிரிச்சாரா? பட்டாசு வெடிச்சாரா? இல்லைங்க. இதுதாங்க ஆத்தும பாரம். ஆண்டவர் சிலுவையிலே ஏழு வார்த்தைகள் பேசினாரே, அதில் ஒன்று தாகமாயிருக்கிறேன். அந்த தாகம் நமக்கும் வர வேண்டும் பிரியமானவர்களே. இல்லையெனில் மறுபடி மறுபடியும் இயேசுவை தாகத்தோடே தொங்க விட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்களே. அழுகிறாரு, உபவாசம் பண்றாரு, ஜெபம் பண்றாரு. நாம எப்படி? கர்த்தருடைய ஜனங்கள் பின்மாறி போயிட்டா, கர்த்தருடைய கோபத்தை சுமந்து நின்றா, இயேசு கிறிஸ்துவை போல துக்கமாக இருக்கிறோமா? இல்லை இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டாலும் சந்தோஷப்பட்டு கைகொட்டுகிறோமா? உங்கள் குடும்பத்தில் யாராவது சத்துருவா இருக்கலாம், உங்களுக்கு சத்துருவா இருக்கலாம். விழுந்து போன உடனே அப்படியே தான் வேண்டும் என்று கைகொட்டுகிறீர்களா? அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளை இல்லைங்க. அவர்களை மன்னியும் ஆண்டவரே, அவர்களை மன்னியும் என்று செபிக்க வேண்டும் பாருங்களேன். நெகேமியா இஸ்ரவேல்ல அலங்கம் இடிபட்டதை கேள்விப்பட்ட உடனேயே நெகேம் நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து இங்கே வாசித்துக் கொள்ள வேண்டும். கேள்விப்பட்ட உடனேயே என்ன நடந்துச்சு தெரியுமா? அதாவது சகோதரர்கள் அங்கிருந்து சகோதரர்கள் வந்து சொல்றாங்க, சிறையிருப்புல மீந்து தப்பின யூதர்களின் செய்தியும் எருசலேமின் செய்தியும் சொல்றாங்க. விசாரிக்கிறான். அதை கேள்விப்பட்டு என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப தீங்கு அனுபவிக்கிறாங்க, நிந்த அனுபவிக்கிறாங்க, அலங்க இடிக்கப்பட்டிருக்கிறது, அலங்கத்தின் அதன் வாசல்கள்லாம் அக்கினியால சுட்டரிக்கப்பட்டிருக்கிறது. கேள்விப்பட்ட உடனேயே உட்கார்றாராம், அழுகிறாராம், சில நாளா துக்கிக்கிறாராம், உபவாசம் பண்றாராம். நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம், உமது அடியாராக இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராக நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்டதற்கு என்று சொல்கிறார். உம்முடைய செவி கவனித்து உம்முடைய கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். அரண்மனையில வாழ்றாருங்க, சொகுசா வாழ்றாங்க, ராஜ அரண்மனையில இருக்கிறாரு. ஆனா என்ன சொல்றாரு? நாங்கள் நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். இதுதாங்க ஆத்தும பாரம். அது மட்டுமல்ல, கிஸ்லே மாதத்தில் ஆரம்பித்த ஜெபம் நிசான் மாதம் வரை ஐந்து மாதங்கள் ஜெபித்து விட்டு இரண்டாம் அதிகாரம் நெகேமியா ஒன்றாவது வசனத்தில் ராஜா கேட்கிறாரு, நீ துக்கமா இருக்க இருக்கிறதுக்கு காரணம் என்ன? உனக்கு வியாதி இல்லையே. அப்படின்னா வியாதின்னு சொல்லி அவர் லீவ் எடுத்திருக்கணுங்க. அப்படி ஜெபிச்சிருக்கிறாரு. வியாதி இல்லையே, உனக்கு என்ன வேணும் கேளு. அப்ப சொல்லுங்களே, இவர்களெல்லாம் தான் பாவம் செய்து ஜெபித்தவர்களா? இல்லை, கர்த்தரின் கோபத்தை சுமந்து நின்ற இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜெபித்தவர்கள். நாம எப்படிங்க சத்துரு விழும்போது, கர்த்தருடைய பிள்ளைங்கள் பின்மாறி போகும்போது ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோமா? இயேசுவை போல துக்கம் நிறைந்தவர்களாக அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோமா? தாகமா இருக்கிறோமா? அல்லது சந்தோஷப்படுகிறோமா? இயேசுவுக்கு மகிழ்ச்சியா துக்கமா ஒரு மனிதன் பின்மாறி போனால்?